வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா ஓவைசி முதல் பல ஓநாய்கள் வரை இந்த மசோதாவிற்கு எதிராக பேசிட்டு வராங்க. ஆனாலும் இந்த மசோதாவிற்கான ஒப்புதல் வந்துடுச்சு. இன்னும் ஒரு சில தினங்கள்ல இந்த மசோதாவானது நடைமுறைக்கு வந்துடும். சமீப காலமா நீங்க கவனிச்சு பாத்தீங்களா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல அமைதி மார்க்கத்தினுடைய அட்டகாசங்கள், அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இவங்களுடைய ஆட்டமானது கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த திருச்செந்துறை கிராமமும் வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்றானுங்க. கும்பமேளா நடக்கக்கூடிய இடங்கள்ல பெரும்பான்மையான இடங்கள் வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்றானுங்க. பல மத்திய மாநில அரசுகளுடைய இடங்கள் வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்றானுங்க. ஏன் திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கக்கூடிய அந்த சமாதியானது வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு வேற சொல்றானுங்க. ஆக்சுவலா அது சமாதியும் கிடையாது. ஏன்னா இவனுங்களா சொல்ற அந்த சிக்கந்தரை புதைச்ச இடம் அது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எதன் அடிப்படையில இவனுங்கெல்லாம் அது சிக்கந்தருடைய தர்கான்னு சொல்றானுங்க, உண்மையாலே தெரியல. ஏன்னா தமிழக சுற்றுலாத்துறையே இந்த சிக்கந்தரை புதைச்ச இடம் இது கிடையாது, இந்த இடத்துலதான் புதைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் பாருங்க, இந்த ஹிந்து மக்களை, இளிச்சவாய ஹிந்து மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறானுங்க பாருங்க. அது எல்லாமே ஒரு ஓரமா இருக்கட்டும். இந்தியால இந்த ரயில்வேஸுக்கு அடுத்தபடியாக அதிகமா சொத்து வச்சிருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வக்பு வாரிய அமைப்பும் அதுக்கப்புறமா இந்த கிறிஸ்துவ மிஷினரி அமைப்புகளும் தான். அதிலும் இந்த வக்பு வாரியத்துக்கிட்ட எந்த ஒரு சொத்துக்கும் ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸே இல்ல. அதிலேயே பல விவகாரங்களை சிக்கி சின்ன பின்னமாயிருக்கானுங்க இந்த அமைதி மார்க்கத்தினர். வடக்குல இது மாதிரி ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லாம இவனுங்க கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த சர்ச்சைக்குரிய கட்டிடங்களை அந்தந்த மாநில அரசுகள் அடிச்சு உடைச்சி தரமட்டமாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இத மாதிரி இந்த வக்பு வாரியத்துக்கு அந்தந்த மாநில அரசுகள் குழி தோண்டிட்டு இருக்கும் பொழுது இங்க தமிழகத்துல வக்பு வாரிய தலைவரா இருக்கக்கூடிய எம்பி நவாஸ் கனி அவர்கள் பண்ண காரியத்தால இந்த பிரச்சனையானது இன்னும் பூதாகரமா மாறி இருக்கு. ஒண்ணு, ஹிந்து கோயில்களை ஹிந்துக்கள் கையில ஒப்படைக்கணும். அப்படி இல்லைன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள் தினம் தினம் நடக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய கிறிஸ்துவ வழிபாட்டு ஸ்தலங்களையும் அரசு கையகப்படுத்தணும். இதை நான் சொல்லலைங்க, இந்தியா முழுவதும் மக்கள் இப்ப இந்த கோரிக்கையை தான் முன்னெடுத்து வச்சுட்டு வராங்க. எம்பி நவாஸ்கனி அவர்கள் சும்மா இல்லாம தேன் கூட்ட கலைச்சி விடுற மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா அவர் பண்ண இந்த காரியமானது நமக்கு ஒரு வகையில நல்லதுதான். நாம என்னதான் காட்டு கத்தா கத்தி இருந்தாலும் இந்துக்கள் இந்த அளவு ஒற்றுமையா இருந்திருக்க மாட்டாங்க, ஒன்றிணைந்திருக்க மாட்டாங்க, ஹிந்து அப்படின்ற ஒரு யூனிட்டி வந்திருக்காது. எம்பி நவாஸ்கனி அவர்கள் பண்ண இந்த காரியத்தாலதான் ஹிந்துக்கள் எல்லாருமே இது மாதிரி ஒன்றிணைஞ்சிருக்காங்க, ஹிந்து அப்படின்ற ஒரு உணர்வோட ஒன்றிணைந்திருக்காங்க. அதுக்காகவே நாம எம்பி நவாஸ்கனி அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். புறம்போக்கு சொத்துக்களை ஆட்டிய போட்டிருந்தா கூட பரவாயில்லங்க. ஆனா இவங்க இஸ்லாம்ன்ற ஒரு மதம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இங்க கட்டப்பட்ட பல கோவில்களையும் கோவில் சொத்துக்களையும் ஆட்டிய போட்டிருக்கானுங்க. அதனாலதான் இவ்வளவு நாள் இவங்க எல்லாருமே உங்களுடைய தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டு இருந்த மக்கள் இந்த அமைதி மார்க்கத்தினரை ஒதுக்கி வைக்கிறாங்க, வெறுக்கிறாங்க. இது மாதிரி இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கு. வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. ஹிந்துக்களை தம் பக்கம் திரட்டி கொள்ள முருகன் மாநாடு நடத்தியது திமுக அரசு. ஆனால் திரள்வதோ சங்கிகளை நோக்கி. இந்த தோற்றுப்போன ஃபார்முலாவை திமுக கைவிட வேண்டும். இவன் யாருன்னு தெரியுதுங்களா? நக்சல் நாய் பாடகர் கோவன் தான். மதுவுக்கு எதிராக பாட்டு பாடிட்டு வந்திருந்தவன் பாண்டிச்சேரியில மது போதையில பல பேர்கிட்ட பிரச்சனை பண்ணி வாயிலே மிதி வாங்கினவன் தான் இந்த பாடகர் கோவன். இந்த கம்யூனிச நக்சலுக்கு ரீசார்ஜ் பண்ணல போல, அதனாலதான் இப்போ சோறு போட்டு வளர்க்கிற முதலாளியே பார்த்து கத்துது. எலெக்ஷனுக்கு முன்னாடி பாருங்க, இன்னும் பயங்கரமா உக்ரமா கத்துவோம். அதுக்கப்புறம் எப்பொழுதும் போல இருபத்தஞ்சு கோடி ரூபாவை பிஸ்கெட் போடுற மாதிரி போட்டாங்கன்னா அமைதியா நாய் வாலாட்டம் பாத்தீங்களா, அத மாதிரி வாலாட்டிக்கிட்டு பாசாங்கு பண்ணிக்கிட்டு இருக்கும். இதை தொடர்ந்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருப்பரங்குன்றம்ல இந்துக்களுடைய கோவில் சொத்துக்களை பாதுகாக்கணும்னு இந்துக்கள் ஒன்றிணைந்து அறப்போராட்டம் பண்ணாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு.
அது குறித்து திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கிட்ட ஊடகங்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்பா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, திருப்பரங்குன்றத்துல இவங்க எல்லாருமே மதவாத பிரச்சனை பண்ண பாக்குறாங்க, திருப்பரங்குன்றத்துல பெருமளவு கூட்டத்தை கூட்டி இவங்க எல்லாருமே மதவாத பிரச்சனை பண்ண பாக்குறாங்க, மத கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி எச் ராஜா மற்றும் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக திரு சேகர் பாபு அவர்கள் பேசியிருக்காரு.
எச் ராஜா, அண்ணாமலை போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார். நீங்கள் வட மாநிலங்களைப் போல் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர், இரும்பு மனிதர். எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கின்றார்.
சார் கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு பேசுங்க சார். இந்துக்களும் ஹிந்து அமைப்புகளும் பாஜகவும் திருப்பரங்குன்றத்துல மதவாத பிரச்சனை பண்ண பார்த்தாங்களா? மத கலவரத்தை உண்டு பண்ண பார்த்தாங்களா? இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுழி போட்டது யாரு சார்? எம்பி நவாஸ்கனி அவர்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு போயிட்டு அசைவம் சாப்பிட்டாரு. அதை போட்டோ எடுத்து அவருடைய சோசியல் மீடியாலையும் போட்டாரு. அதுக்கப்புறமா தானே இந்த அளவு பிரச்சனை நடந்தது. இந்த பிரச்சனைக்கான பிள்ளையார் சுழி போட்டதே அவங்க தானே சார். அவங்கள பத்திலாம் எதுவுமே பேசாம அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அந்த விவகாரத்திற்கு எதிராக குரல் கொடுத்த எச் ராஜா, அண்ணாமலை போன்றவரை ஏன் சார் தப்பு சொல்றீங்க? அவங்க மேல ஏன் சார் குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க? அதே மாதிரியான கருத்துக்களை தான் திமுக அமைச்சர் திரு ரகுபதி அவர்களும் சொல்லியிருக்காரு. நீதிமன்ற உத்தரவோட இந்துக்கள், ஹிந்து அமைப்புகள், பாஜகவினர் அங்க அறப்போட்டம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரிலாம் போராட்டம் பண்றவங்கள நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு சொல்லியிருக்காரு. ஆஹா, பாத்தீங்களா இரும்பு கரத்தை எது எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துறாங்க பாத்தீங்களா? இது மாதிரி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் பேசின பேச்சுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வெற்றி செஞ்சிருக்காரு. வெற்றி வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காரு. போட்டு பொளந்து கட்டிட்டாருன்னே சொல்லலாம். இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
அதனால சேகர் பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பு எடுத்து ஒருக்க படிக்கட்டும். இன்னைக்கு புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. மேல காவல்துறையை அனுமதிக்கிறாங்க, அவங்க போய் சாப்பிடுறாங்க, ஆடு எடுத்துட்டு போறாங்க, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எடுக்கிறாங்க. ஒரு எம்பி மேல நடவடிக்கை எடுக்க துப்பில்லை அவருக்கு. இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் வீர வசனம் பேசிட்டு இருக்காங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க, இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். அதான் நேற்று நீங்க அடக்கணும் லட்சணத்தை தானே பார்த்தோம். அதே நேரத்தில் அந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும்? நான்கு மணிக்கு Madurai Madras high court bench Madurai பெஞ்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம், உங்க வீரம் எல்லாம்? ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்திருக்கிறாங்க. தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க. அதனால் சேகர் பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும். வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன், நான் சிவ பக்தன்னு சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது. ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார்? இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார்? இதை முதல்ல சேகர் பாபு அவர்கள், ரகுபதி அவங்க இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்துனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டுவோம். அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்தணும். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்க, அமைச்சரா இருக்க, எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்துருவீங்க? நாளை காலையில இருந்துருவீங்களா? அதனால எம்எல்ஏவாக இருக்க, அமைச்சரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அதை செய்தி காட்டுவோம். மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்க ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்கிறோம். அந்த மரியாதையை தற்காத்துக் கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியா இருக்கணும். அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். இவங்களாம் தப்பு பண்ணவங்களா? இவங்களாம் கஞ்சா வித்தவங்களா? இவங்கெல்லாம் பெண்கள் மீது கை வச்சவங்களா? இவங்கெல்லாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்துல அந்த பகுதியில கோர்ட் அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க? அவங்களாம் தப்பானவங்களா? இன்னைக்கு கஞ்சாவுனுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது, லட்சணம் தெரியுது. என்டிபிஎஸ் நீங்க கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது. இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா? அதை விட்டுட்டு முன்னூத்தி ஐம்பது பிஜேபியினுடைய வீட்டுல போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன். வெக்கமா இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இதுல வீரவசனம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக் கொண்டு திரிகின்றார்கள். அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நான் தெளிவா சொல்ற கேட்டு, எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும், பொறுத்துக்கிட்டு இருக்கும். தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்திருக்காங்களோ அது படி இது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்ல. அதனால இரும்பு கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பாத்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது. அதனால நான் அமைதியான முறையில அறவழி முறையில சொல்றேன், அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன். இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டிருக்கிற திமுக காரங்கிட்ட இன்பநிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்க சொல்லிக்கங்க. எல்லாம் முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவரி அத்தனை பேர் சேர்ந்தாங்க. என்ன பண்ணாங்க? பஸ் உடைச்சாங்களா? தீ வச்சு கொளுத்தாங்களா? பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா? அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதனால தமிழகத்துல இன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார்? பிரச்சனை உருவாக்குவது திமுக. இத்தனை காலமா சும்மா இருக்கிற திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார்? நவாஸ்கனி போறதுக்கு அங்க என்ன ரைட்ஸ் இருக்கு? அங்க போய் மாமிசம் சாப்பிடறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதையெல்லாம் பார்த்து மேல நீங்க கைது பண்ணீங்களா? நடவடிக்கை எடுத்தீங்களா? காரணம் appeasement, minority community appeasement vote எனக்கு வேணும், அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில இந்து பக்தர்கள் வந்தா, முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க?
கோர்ட்டு உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அத்தனை பேர் அந்த இடத்துல கூடுனாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில தான் அந்த அறப்போராட்டமானது நடந்திருந்தது.
நாமளே போன வீடியோல சொல்லியிருந்தோம், நாங்க என்ன அமைதி மார்க்கத்தினர் மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லிட்டு அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை பண்ண போறோம், நாங்க சாந்தமா அமைதியான முறையில போராட்டம் பண்ண போறோம். அப்படி இருக்கும்போது எதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி நாம சொல்லியிருந்தோம். உண்மையாலேயே நேற்று நடந்த அந்த போராட்டமானது ரொம்ப ரொம்ப அமைதியான முறையில தான் நடந்திருந்தது. இது மாதிரியான பிரச்சனை வரத்துக்கு முக்கியமான காரணமா இருந்தது யாரு? அந்த திருப்பரங்குன்ற மலையில நாங்க ஆடு பலி கொடுப்போம், கோழி பலி கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னது யாரு? அவங்க தானே. அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம அதற்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுவும் பாஜகவினர் ஹிந்து அமைப்பினரை மட்டும் கைது செய்யலங்க, அந்த கோவிலுக்கு வந்த பக்தர்களையும் கைது செஞ்சிருக்காங்க. தர தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு லேடி சொல்றாங்க, சார் நாங்க சாமியை பார்க்க தான் வந்திருக்கோம், கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்னுட்டு. அப்போ அங்க இருந்த காவல்துறையினர் வாங்க நாங்க கூட்டிட்டு போறோம் வாங்க சொல்லிட்டு அந்த லேடியை இழுத்துட்டு போறாங்க. முருக பக்தர்களை அப்படி இழுத்துட்டு போறாங்க. அவங்க எல்லாருமே சாதாரண மக்களுங்க, சாமானிய மக்கள். அவங்க அந்த போராட்டத்துக்காக வரவே இல்லை. இன்ஃபேக்ட் அவங்களுக்குலாம் அங்க போராட்டம் நடக்கிறதே தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது அவங்களெல்லாம் இது மாதிரிலாம் கைது பண்ணலாமா? அதுவும் லேடிஸ அப்படி ரோட்ல இழுத்துட்டா போவீங்க? இது மாதிரிலாம் நீங்க மற்ற மதத்தினரை இழுத்துட்டு போக முடியுமா? நீங்க அனுமதி கொடுக்காம அவங்க போராட்டம் பண்ணும்பொழுது கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் இது மாதிரி போராட்டம் பண்ணும்போது அவங்கள உங்களால இப்படி இழுத்துட்டு போக முடியுமா? இந்துக்கள்னா என்ன இழுச்ச வாயின்களா அப்படின்ற கேள்வியை நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே அதை தான் கேட்டுட்டு வராங்க. இல்ல நம்மளுடைய அண்ணாமலர்கள் சூப்பரா சொல்லியிருப்பாரு பாருங்க, நான் இத்தனைக்கும் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. உண்மையாலேயே அண்ணாமலர்கள் இப்போ வரைக்கும் திருப்பரங்குன்ற மலைக்கு போகவே இல்லை. இது மாதிரியான பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறமாவும் அண்ணாமலர்கள் ரொம்ப சைலண்டா தான் இருக்காரு. நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்காரு. ஃபுல் போக்கஸ்டா இருக்காரு. எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் அவர் கேதர் பண்ணிட்டு இருக்காரு. பாஜக, தமிழக பாஜக இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு போயிருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் இப்போ வரைக்கும் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துக்கு போனார்னா என்ன நடக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சாந்தமா இருக்காரு, அமைதியா இருக்காரு. ஆனா இது மாதிரி முருக பக்தர்கள் மீது நீங்க கை வைக்கிறீங்க, அவங்க மேல இரும்புக்காரம் கொண்டு நீங்க அடக்குவீங்கன்னா உங்களை அடக்கிறதுக்கான வழிமுறை எங்களுக்கு தெரியும், எப்படி உங்களை அடக்கணும் அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் இங்க வெளிப்படையா ரொம்ப ஓப்பனாவே சவால் விட்டு சொல்றாரு. இதுல அண்ணாமலை அவர்கள் பயன்படுத்தின வார்த்தைகளை பாருங்களேன். உங்களுடைய கௌரவ வீரெல்லாம் எங்க போச்சு? நீதிமன்றம் இத மாதிரி உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறமா எங்க போச்சுன்னு கேக்குறாரு. நீங்க இரும்பு கரம் கொண்டு அவங்களை அடக்குவோன்னு சொன்னீங்களே, அந்த அடக்குன லட்சணத்தை தான் நாங்க பார்த்தோமேனு சொல்றாரு. ஒரு படி மேல போய் ஹிந்து தர்ம போராளி திரு எச் ராஜா அவர்கள் திரு சேகர் பாபு அவர்களை, திமுக அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களை அல்லேலூயா பாபுன்னு சொல்லி அவருடைய பர்சனல் லைஃப்ல அவர் பண்ண ஒரு சில விஷயங்களை சுட்டி காட்டி பேசியிருக்காரு. இதை பாருங்களேன்.
இவன் அல்லோலியா பாபு மாத்திரமில்ல, ஆள் கடத்தல் பாபு. எங்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு. அவரோட மாப்பிள்ளை சதீஷ்ங்கிற ஒரு வன்னியர் குல சத்திரிய இளைஞர், அவரை அறுபது நாட்கள் சென்னையிலேருந்து கடத்தி கொண்டு போய் திருவள்ளூர்ல இல்லீகல் கன்ஃபைன்மெண்ட், சட்டவிரோதமாக வச்சிருந்ததுக்கு அத்தனை ப்ரூஃபும் இருக்கு என்கிட்ட. நீ வச்சிருந்த அறுபது நாள்ல சதீஷ் என்கிட்ட நாற்பது நாள் பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, எப்படியாவது எங்க அப்பாவையும் என் சகோதரியும் காப்பாத்தணும்னா நான் வெளியில வரணும், என்ன பண்ணலான்னு. அப்ப நான் கேட்டேன், உங்க அப்பாவோ சகோதரியோ ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன், இது ரொம்ப பாப்புலரா இருக்குமே இப்போ உங்களுக்கு.
சரின்னு ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் சைன் வாங்கி வக்கீல் வச்சு அந்த பையனை வெளியில கொண்டு வந்தது இந்த ஹெச் ராஜா. அதனால I know the full history mister Sekar Babu, Ahluwalia Babu.
எவ்வளவு சைலண்டா இருந்துகிட்டு எப்பேற்பட்ட வேலையை திரு எச் ராஜா பார்த்திருக்காரு பாத்தீங்களா? நம்மளுடைய எச் ராஜா அவர்கள் மற்றும் பல பாஜகவினர், ஹிந்து அமைப்பினர் இது மாதிரி திருப்பரங்குன்றத்துல நடந்த இந்த அறப்போராட்டத்துல பேசின விஷயங்களுக்காக அவன் மேலெல்லாம் வழக்கு பதிவுகள் செஞ்சிருக்காங்க. முக்கியமா எச் ராஜா அவர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவுகள் செஞ்சிருக்காங்க. ரெண்டு பிரிவினர்களுக்கு இடையே ஒரு கலவரத்தை மூட்டுற மாதிரிலாம் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரியான வழக்குகள்லாம் திரு எச் ராஜா அவர்கள் மேல போட்டிருக்காங்க. இதை மாதிரிலாம் கண்டிப்பா எச் ராஜா அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வாங்கன்ட்டு எல்லாருமே சொல்லிட்டே இருந்தாங்க. சொன்ன மாதிரியே தமிழக அரசு திரு எச் ராஜா அவர்கள் மேல இது மாதிரியான ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அடுத்ததாக விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒளரன ஒளரல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி சிறுத்தை போட்ட இந்த ஒரு போஸ்டை பாருங்க. விசிகால சங்கத்தமிழ்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரு தான் இப்படிப்பட்ட ஒரு போஸ்டை போட்டிருக்காரு. தாய் சொல் ஜீரோ ஒன், தாய் சொல் இப்போ நடுவுல வந்திருக்கு பாருங்களேன், தாய்ப்பு சொல் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்காரு. இதுல நாங்கெல்லாம் தமிழர்கள், ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி வேணாம் போடா, தமிழ் மட்டும் போதும்டா அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசுவாங்க. தமிழ் மட்டும் போதும்னு சொல்றவங்களுடைய தமிழ் எந்த லட்சணத்துல இருக்குன்றத பாருங்க. சரி, அதெல்லாம் ஒரு வாரமா இருக்கட்டும். ஏன்னா முக்காவாசி பேர் இப்படிதான் தமிழை தப்பும் தவறுமா எழுதிட்டு இருக்காங்க. இந்த இமேஜ்ல என்ன போட்டிருக்காருன்னா, தலித் மக்களுக்கு அதிகார பகிர்வு இல்லாமல் எவரையும் தூக்கி சுமக்க மாட்டோம், கூலிக்கு மாரடிக்கவும் மாட்டோம் அப்படின்ற மாதிரி எழுச்சி தமிழர் திருமாவளவர்கள் சொன்னதா இந்த ஒரு பதிவு இருக்கு. இது தாய்ச்சொல் ஜீரோ ஒன் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இதே கருத்து தான் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சொல்லியிருந்தாரு. அப்பா அவருக்கு எதிராக பயங்கரமா பேசிட்டு அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டு இப்ப என்னங்க அவர் சொன்ன கருத்தை அப்படியே சொல்றீங்க. ஆக்சுவலா அது அவர் சொன்ன கருத்தும் கிடையாது. கடந்த காலங்கள்ல திருமாவளவன் அவர்கள் பேசின விஷயத்தை தான் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பேசியிருந்தாரு. அதுக்கே அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. இப்ப பாருங்களேன், மறுபடியும் அதே கருத்தை இவங்க பேசிட்டு வராங்க. சரி, நம்ம மேட்ருக்கு வரலாம். வேங்கைவயல் விவகாரம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பல மாசங்களாக அது மாதிரியான கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவன் எவன் அப்படின்றத கண்டுபிடிக்காமையே இருந்தாங்க. அந்த விரக்தியில அந்த ஊர் மக்கள் தமிழக காவல்துறையை பங்கமா கலாய்க்கிற மாதிரி ஒரு பேனரை அடிச்சு வச்சிருந்தாங்க. அந்த போஸ்டர் ஆனது சோசியல் மீடியால வைரலாவும் போயிட்டு இருந்தது. இந்த போஸ்டர் விவகாரம் குறித்து எல்லாருமே பேச ஆரம்பிச்ச ஒரு சில தினங்கள்ல இந்த கேடுகெட்ட காரியத்தை பண்ணது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் தான். அதுக்கான ஆதாரமாக நிறைய போட்டோஸ், வீடியோஸ், கால் ரெக்கார்டர்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு சில பேர் மேல விசாரணையும் நடத்தினாங்க. அதுல ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீது தான் குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாங்க. நாம எல்லாருமே என்ன நினைச்சிருந்தோம், வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இது மாதிரியான கேடுகெட்ட காரியத்தை பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு எதிராக இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா நடந்ததே வேற, அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருந்தது. இதை கேள்விப்பட்ட உடனேயே தமிழகத்துல தலித்திய அரசியல் பேசுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பயங்கரமா காண்டாயிட்டாங்க. ரொம்ப உக்ரமாயிட்டு என்ன பண்ணிருந்தாங்கன்னா, அது எப்படி நீங்க அந்த சமூகத்தினுடைய மக்கள் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க, பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாங்க. இதுக்கு நடுவுல ஆண்ட பரம்பரையை பார்த்து பேண்ட பரம்பரையை சொல்லிட்டு கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக பேண்ட பரம்பரைன்னு சொன்னீங்களேடா, இப்ப என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேரு பல மீம்ஸ்களை போட்டு தாக்கியிருக்காங்க. இப்ப சமீபத்துல இது குறித்து நம்முடைய திருமாவளவன் அவர்கள் பேசிட்டு இருக்கும் பொழுது சம்பந்தமே இல்லாம ஒரு லூஸ் டாக்கா விட்டுருக்காரு. மேடையிலே அவர் அப்படி பேசியிருக்காருங்க. மதம் மாறுவதை தவிர வழி இல்லை, வேங்கை வயலில் நீதி கிடைக்கவில்லை என்றால் அங்கே உள்ள மக்கள் மதம் மாறுவதை தவிர வேறு வழி இருக்க முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எம் பி திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார்.
இழிவுபடுத்த நான் மதமாற போறேன். வேங்கை வயலில் நீதி கிடைக்காவிட்டாலும் மக்கள் அந்த முடிவை எடுப்பது தவிர்க்க முடியாததாக மாறும் என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்ல புரியல, உண்மையிலே புரியல. வேங்கை வயல் விவகாரத்திற்கும் மதம் மாறுவதற்கும் என்னங்க சம்பந்தம்? மத அடிப்படையில அந்த இடத்துல ஏதாச்சும் டிஸ்கிரிமினேஷன் நடந்ததா? இல்ல. அப்புறம் ஏங்க மதம் மாறணும்? பாதிக்கப்பட்ட மக்கள் ஏங்க மதம் மாறணும்? நீங்க ஆளுங்கட்சி கூட தான் கூட்டணியில இருக்கீங்க, நீங்க எம்பியா வேற இருக்கீங்க. உங்களுடைய இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணாலே நடந்தது என்ன அப்படிங்கிறது ஈஸியா தெரிஞ்சிரும் இல்லையா? உண்மை என்ன அப்படின்றத உங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியுமா இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு ஏன் சார் மதம் மாறணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க? சரி, உங்க சொல்படியே எல்லாருமே மதம் மாறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதம் மாறுறாங்கன்னே வச்சுக்கோங்களேன். மதம் மாறினதுக்கு அப்புறமா அவங்க எல்லாருமே செத்ததுக்கு அப்புறமா ஒரே இடத்துல புதைக்கிறதுக்கான வழிவகை அந்த இடத்துல இருக்கா? சர்ச்சில் நடக்கக்கூடிய ஜாதிய ரீதியான தீண்டாமைகளை நாங்க பார்த்துட்டு தானே இருக்கோம். இறந்ததுக்கு அப்புறமா புதைக்கிறதுக்கு இடம் கூட கொடுக்காம பல கொடுமைகள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நாங்க பார்த்துட்டு தானே இருக்கோம். ஏகப்பட்ட செய்திகள் வந்துட்டு தானே இருக்கு. மதம் மாறினதுக்கு அப்புறமாவும் இத மாதிரியான கொடுமைகள் நடக்குதுன்னா அவங்க ஏங்க மதம் மாறணும்? உங்களுடைய நோக்கம் அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வாங்கி தர்றதா? அப்படி இல்லைன்னா அவங்க எல்லாருமே மதம் மாத்துறதா? கொஞ்சம் சொல்லுங்க சார். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. இனி அவர் ராகுல் ஜின்பிங். ராகுல் ஜின்பிங் நாடாளுமன்றத்தில் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் உரையாற்றிய ராகுல் காந்தி முப்பத்தி நான்கு முறை சீனாவின் பெயரை உச்சரித்ததாக பாஜக விமர்சனம். இனி ராகுல் காந்தியை ராகுல் ஜின்பிங் என அழைக்கப் போவதாக சாடல். ஆல்ரெடி ராகுல் காந்தி அவர்களை பப்புன்னு சொல்றாங்க, அவங்களுடைய சகோதரிய பப்பின்னு சொல்றாங்க. இப்ப என்னடானா சைனாவை பிரைஸ் பண்ணி பேசுனதுனால ராகுல் காந்தியை ராகுல் ஜின்பிங்னு சொல்ல போறதா சொல்லியிருக்காங்க. சும்மாவே இவங்க எல்லாருமே, இந்த பாஜக ஆதரவாளர்கள் எல்லாருமே ராகுல் காந்தி அவர்களை சைனாவின் கைக்கூலி, சாரோசனுடைய கைக்கூலின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது இப்போ ராகுல் ஜின்பிங் வேற நாங்க சொல்ல போறதா வேற சொல்லியிருக்காங்க, வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது ராகுல் காந்தி அவர்களை ராகுல் ஜின்பிங் தானே எல்லாருமே சொல்ல போறாங்க. நாட்டுல அவ்வளவு விவகாரங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல பாருங்களேன், நம்முடைய பப்புஜி என்னெல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காரு பாருங்களேன். இதெல்லாம் நான் மாசா பேசுற சொல்லி தமாசா பேசி இப்படி அசிங்கப்பட்டு வேற நிக்கிறாரு. அடுத்ததாக இத பாருங்க, பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை, மூன்று ஆசிரியர்கள் கைது. கிருஷ்ணகிரியில எட்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்த அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஆறுமுகம், சின்னசாமி, பிரகாஷ் ஆகியோர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு பணியிடை நீக்கம். மாணவி ஒரு மாதமாக பள்ளிக்கு வராத நிலையில் கர்ப் கர்ப்பமாகி கருக்கலைப்பு செய்தது தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் உறவினர்கள் நீதி கேட்டு பள்ளியை முற்றுகையிட்டுள்ளனர். எட்டாம் வகுப்பு மாணவியை இப்படி அங்க பண்ணுவீங்க? குழந்தைங்க, குழந்தை குழந்தைய கூடமா விட்டு வைக்க மாட்டீங்க. அப்படி குழந்தைல நீங்க என்னங்க கண்டுட்டீங்க? அப்படி அந்த குழந்தைகிட்ட என்னங்க கண்டுட்டீங்க? மூன்று ஆசிரியர்களா ஆசிரியர்களா இவனுங்கெல்லாம். நெக்ஸ்ட் இத பாருங்க, எட்டு மாணவிகளுக்கு பாலி ஒரு நாளைக்கு எத்தனை வழக்குங்க? செய்தியா வர்றதே இத்தனை விஷயங்கள்னா செய்தியில வராம இன்னும் எத்தனை பெண் குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்துட்டோம். இப்பவும் பாருங்க பெண் பிள்ளைகளுக்கு எதை மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு பாருங்க. எட்டு மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு. சிவகங்கை மானாமதுரை அருகே எட்டு மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு. எழுபத்தி ரெண்டு வயது முதியவர் உட்பட ஏழு பேரை அனைத்து மகளிர் காவல்துறையினர் கைது செய்தனர். எழுபத்தி ரெண்டு வயசான கிழவன் பாத்தீங்களா என்னென்னலாம் பண்ணிருக்கான் பாத்தீங்களா? உண்மையாலே சொசைட்டியை பார்த்தா அவ்வளவு பயமா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைகளை குடும்படா விட்டு வைக்காம இப்படி பண்ணுவீங்க. கடைசியாக இதை பாருங்க. சிக்கந்தர் தர்காவை இடமாற்றம் செய்ய வேண்டும். இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையுடன் அமைதியாக வாழ திருப்பரங்குன்றம் மலையில் இருந்து சிக்கந்தர் தர்காவை கோரிப்பாளையத்திற்கு இடமாற்றம் செய்ய வேண்டும். நேர்காணலில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா. ஹெச் ராஜா அவர்கள் சமீபத்துல இது மாதிரிதான் பேசியிருந்தாரு. ஹெச் ராஜா அவர்கள் பேசின இந்த ஒரு கருத்துக்கு பல இஸ்லாமிய அரசியல் கட்சி தலைவர்கள் கேலி கிண்டல் பண்ற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையாலேயே அது அவருடைய சமாதியா இருந்ததுன்னா திரு எச் ராஜா அவர்கள் பேசினது தப்புன்னு சொல்லலாம். ஆக்சுவலா அது சிக்கந்தர் சமாதியே கிடையாது. தமிழக சுற்றுலாத்துறை சொல்லியிருக்கு இல்லையா, சிக்கந்தரை புதைச்ச இடம் இங்கதான் இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது கோவில் மேல ஏன் இவங்க இது மாதிரி தர்கா கட்டி வச்சிருக்காங்க? ஆக்சுவலா நீங்க அந்த தர்காவை பாத்தீங்கன்னா ஹிந்து கோவில் மாதிரி தான் இருக்கும். அந்த தூண்கள் எல்லாமே ஹிந்து கோவில்கள் மாதிரி தான் இருக்கும். அது தர்காவும் கிடையாது, சமாதியும் கிடையாது. ஏன்னா அவர் அங்க புதைக்கவும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தர்கா வழிபாட்டு முறையை இஸ்லாமியர்கள் ஏத்துக்கிறதே இல்லையே. அல்லாஹ் ஒருவரை மட்டும்தான் நாம தொழணும், அவரை மட்டும்தான் நம்ம பூஜிக்கணும்னு சொல்றாங்க. அல்லாவை தவிர்த்து வேற யாரையுமே, இறந்தவர்கள் யாரையுமே நம்ம வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க இவங்க இது மாதிரிலாம் பேசலாம் சொல்லுங்க? எப்படி இது மாதிரிலாம் பேசலாம்? இஸ்லாம் மார்க்கமே இந்த தர்கா வழிபாட்டு முறையை அங்கீகரிக்கல, அவங்க ஏத்துக்கவே இல்லை. ஆனாலும் பாருங்க எப்படிலாம் இவங்க பிரச்சனை பண்றாங்க பாருங்க. சொல்லாதாங்க சின்னக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.